கர்நாடகாவில் கன்னட மக்களுக்கு வேலைவாய்ப்பை அதிகப்படுத்தும் விதமாக அம்மாநில அரசு சட்டம் கொண்டுவர திட்டமிட்டது. அந்த சட்டத்தை உறுதிப்படுத்துவதற்கான மசோதாவுக்கு கர்நாடக அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது குறிப்பிடத்தக்கது. அந்த சட்டத்தில் தனியார் நிறுவனங்கள் தங்கள் நிறுவனங்களில் நிர்வாக பொறுப்புகளில் 50%, நிர்வாக மற்ற பொறுப்புகளில் 70% கன்னடர்களுக்கு வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஒருவேளை இங்கே திறமையானவர்கள் இல்லாத நிலையில் வெளிநபர்களுக்கு வேலை வழங்குவதாக இருந்தால் அவர்கள் கர்நாடகாவில் தங்கி வேலை பார்க்க வேண்டும். கர்நாடகாவில் திறமையான நபர்கள் இருந்தால் அவர்களுக்கே முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தது. இது குறித்து கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா, கர்நாடக மாநிலத்தில் உள்ள அனைத்து தனியார் நிறுவனங்களும் குரூப் சி மற்றும் குரூப் டி பணிகளை 100% கன்னடர்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்ற மசோதாவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது என்று குறிப்பிட்டிருந்தார். இதற்கு இன்போசிஸ், மணிப்பால், பயோகான் உள்ளிட்ட பல்வேறு ஐடி நிறுவனங்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்திருந்தது. இந்த மசோதா பாரபட்சமானது என்றும் அரசியல் சாசனத்தை மீறிய செயல் என்றும் கண்டனங்கள் வலுத்தன. நாஸ்காம் எனப்படும் தேசிய ஐடி நிறுவனங்களுக்கான சங்கம் ஏற்கனவே எட்டப்பட்ட வளர்ச்சி தடம் புரளாமல் தடுக்க ஐடி நிறுவனங்களுடன் அரசு ஆலோசனை நடத்த வேண்டும் என வலியுறுத்தியது. இவ்வாறான கட்டுப்பாடுகள் ஐடி நிறுவனங்களை வேறு மாநிலங்களை நோக்கி நகரச் செய்துவிடும் என்றும் நாஸ்காம் எச்சரித்தது. இந்த நிலையில் இம்மசோதாவுக்கு எதிராக போன்பே தலைமை நிர்வாக அதிகாரியும் இணை நிறுவனருமான சமீர் நிகாம், எனது நிறுவனங்கள் மூலம் இந்தியா முழுவதும் 25,000த்திற்கும் மேற்பட்ட வேலைகள் உருவாக்கப்பட்டிருக்கும் நிலையில் பெற்றோரின் வேலை காரணமாக பல மாநிலங்களில் வாழ்ந்த என்னை போன்றவர்களுக்கு இந்த மசோதா நியாயமற்றது என்றும், எனக்கு 46 வயதாகிறது, 15 வருடங்களுக்கு மேலாக ஒரு மாநிலத்தில் வாழ்ந்ததில்லை, என் தந்தை இந்திய கடற்படையில் பணிபுரிந்தார், நாடு முழுவதும் பணியமர்த்தப்பட்டார், நாடு முழுவதும் வேலை வாய்ப்புகளை உருவாக்கினாலும் கர்நாடகாவில் வளர்ந்த தனது குழந்தைகள் எங்கள் சொந்த ஊரில் வேலைக்கு தகுதியற்றவர்களா என அதில் கேள்வி எழுப்பியிருந்ததுடன் அவமானம் என்றும் தெரிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து UninstallPhonePe என்ற ஹேஷ்டாகும் ட்விட்டரில் வைரலாகி வருகிறது.